வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எஜுகேஷனல் பர்பஸ் ரிலேட்டடுக்கான விவரங்களை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஃபுட் கவர் செய்யக்கூடிய மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான். ஒர்க் பண்ணக்கூடிய லொக்கேஷன் சென்னையில் விம்கோ நகர் திருவொற்றியூர் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. பாஸ் அவுட் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் படித்தவங்க. ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனி ட்ரைனர் உள்ள தான் எடுக்கிறாங்க. ப்ரொடக்ஷன் அண்ட் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. சேலரி குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா எனி ட்ரேட் பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா. டிப்ளமோவில் எனி ட்ரேட் படித்தவங்களுக்கு பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா. எனி டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா. பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி முடிச்சிங்கன்னா குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுவீங்க, பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம். டிஸ்கன்டினியூ அண்ட் அரியர் வச்சவங்களுக்கு பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம். பிஇ கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு மெக்கானிக்கல் ட்ரிபிள் இசி படிச்சிருந்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் சூப்பர்வைசர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுவீங்க, இருபத்தோராயிரம் வரைக்கும் சம்பளம் இருக்கும். பெனிஃபிட்ஸ், ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுப்பாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட்க்கு ரூம் சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டல் பேசிக்கில் இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை கேட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் கால் பிக் பண்ணலனா செகண்ட் நம்பருக்கும் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைனா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிசிமையோ இல்லை டெக்ஸ்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுப்பாங்க. இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படித்து முடிச்சுட்டு சென்னை சைடு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.